பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாள் காலையிலையும் ஆண்டவர் உங்களோட பேசி உங்களை சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கிறார்ல. இதை விட நமக்கு என்ன வேணும்? இயேசு உங்க கூட இருக்கிறார், அவரோடு நடக்கிறோம்ல. இது கிறிஸ்துமஸ் மாதம். கிறிஸ்துமஸுக்காக எல்லாம் ஆயத்தப்படுவீங்கல்ல. கடன் வாங்கி ட்ரெஸ் எடுக்கிறது, கடன் வாங்கி அலங்காரம் பண்றது, கடன் வாங்கி செலவு பண்றது செய்யக்கூடாது. உங்களுக்கு என்ன இருக்குதோ அதுக்கு ஏற்றபடி ட்ரெஸ் வாங்கி கொள்ளுங்க. அதுக்கு ஏற்றபடி தான் பண்டிகை ஆசரிக்கணுமே தவிர கடன் வாங்கி எதுவுமே செய்யக்கூடாது. இருக்கிறதுல நீங்க சந்தோஷமா பண்டிகை கொண்டாடணும். மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். அதுல இன்னொரு ஏழைகளுக்கு உதவி செய்து அவங்களை சந்தோஷப்படுத்தணும். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸின் சந்தோஷம். அது எப்பொழுதுமே மனசுல பதித்து கொள்ளணும். வீண் செலவுகள் பண்ணி நீங்க கடன்காரர்களா ஆகிவிடக்கூடாது, கவனமா இருக்கணும். சரி, என்னங்க அரண்மனை மாதிரி பின்னால் ஒரு நல்ல ஒரு பெரிய அழகான கட்டடம் தெரியுதுன்னு பாக்குறீங்களா? இது இந்தோனேஷியா தேசத்துல மேடான் என்கிற ஒரு பட்டணத்துல டச்சுக்காரர்கள் கட்டின கவர்னர் மாளிகை. இப்பவும் அது இருக்குது பாருங்க. 350 வருஷம் டச்சுக்காரர்களை இங்க ஆட்சி பண்ணி இருக்கிறாங்க. இந்த இந்தோனேஷியா தேசம் 5 பெரிய தீவுகள், 17,000 தீவுகள் உள்ள ஒரு பெரிய ஒரு தேசம் இது. அதுல 5 பெரிய தேசம். அதுல சுமத்ரா தீவுக்கு ஒரு பெரிய தீவு இருக்கிறது. அதுல மேடன் என்கிற ஒரு சிட்டி இருக்கிறது. அதுல இருந்து கொண்டுதான் உங்களோட பேசுகிறேன். 350 வருஷம் டச்சுக்காரர்களே இந்த தேசத்தை ஆட்சி பண்ணி இருக்கிறாங்க. அப்போ கவர்னருக்காக கட்டப்பட்ட ஒரு மாளிகை தான் இது, ஒரு கட்டடம், ஆபீஸ். இப்பவும் கவர்னர் அதை பயன்படுத்துறாங்க, இந்த தேசத்தின் ஆளுகையில் இருக்கிறவர்கள். சரி, இந்த நாள்ல ஆண்டவர் எனக்கு என்ன சொல்லுகிறார் அப்படி பாக்குறீங்களா? யோபுவின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரத்துல 5வது வசனம், நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார். கர்த்தர் எப்படிப்பட்டவர்? பெரிய காரியங்களை செய்கிறவர். எப்படிப்பட்ட பெரிய காரியம்? கிரகிக்க கூடாத பெரிய காரியம். ஆண்டவரால செய்ய முடியாத காரியம் ஏதாவது இருக்குதா? எல்லாவற்றையும் செய்வார். அவர் பெரிய தேவன், பெரிய காரியங்களை செய்வார். கிரகிக்க கூடாத பெரிய காரியம்னா நம்பவே முடியல, இப்படியா அப்படின்னு ஆச்சரியப்பட முடியாத காரியத்தை செய்வார். நம்மால மைண்ட்ல யோசிச்சு யோசிச்சு பார்த்தா கூட விளங்காது எப்படி ஆயிற்று அந்த அப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடியவர் ஆண்டவர். ஒரு சமயம் பாருங்க, ஒரு சகோதரர் கேன்சர்னால பாதிக்கப்பட்டார். 4th stage அப்படின்னா அவருடைய சரீரம் முழுவதும் கேன்சர் பரவி விட்டது. அவங்க என்ன சொல்லிட்டாங்க டாக்டர்ஸ் லங்ஸ் பாதிக்கப்பட்டுட்டு, லிவர் பாதிக்கப்பட்டு விட்டது, உள் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு விட்டது, எல்லா இடம் பரவி விட்டது, பிரெயின் வரைக்கும் பாதித்து விட்டது, முழு சரீரமும் கேன்சரால பாதிக்கப்பட்டு உள் உறுப்புகள் அப்படியே பாதிக்கப்பட்டு மரித்து கொண்டே வருகிறது. கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. ஒரு இடத்துல சின்ன கட்டியா இருக்குன்னு ஆபரேஷன் பண்ணி எடுக்கலாம். உடம்பு முழுவதிலும் பரவி 4th ஸ்டேஜை கடந்து விட்டது, இனி ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொன்ன நேரத்துல அவர்கள் ஜெபிக்க வந்து விசுவாசித்தாங்க. இந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரால் அற்புதம் செய்ய முடியும் என்பதாக ஆண்டவருடைய விசுவாசத்தை கனப்படுத்தி அற்புதம் செய்து விட்டார். நல்ல ஒரு ஹீலிங். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்து விட்டார். ஆரோக்கியமாயிட்டாங்க. டாக்டர்கிட்ட திரும்ப போய் செக் பண்ணா அவங்களால நம்ப முடியல, கிரகிக்க முடியல, இது எப்படி ஆகும், கேன்சருக்குரிய அறிகுறியே இல்லை, எல்லா உறுப்பும் பெர்ஃபெக்டா இருக்குது, பாதிக்கப்பட்டிருந்த லங்ஸ், லிவரு, இந்த மூளை பகுதி எல்லாமே கிளியரா இருக்குது, புதுசா இருக்குது, எப்படி அவங்களால கிரகிக்க முடியல. அதுதான் ஆண்டவர் செய்கிற கிரகிக்க முடியாத காரியம், நம்ப முடியாத காரியம் உங்க வாழ்க்கையில செய்வார். இன்றைக்கு நம்ப முடியாத சூழ்நிலையில பாதிப்பு வந்துட்டு இனி ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை செய்கிறவர் கர்த்தர். ஆண்டவரே, உம்மால செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, எனக்கு செய்யுங்க, எங்க குடும்பத்துல இதை செய்வீங்கன்னு விசுவாசிக்கிறேன்னு சொல்லி பாருங்க, அப்படி ஆண்டவர் செய்வார். அப்படின்னா விசுவாசத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே, நீர் கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை செய்கிற தேவன், எனக்கு எங்க குடும்பத்துல எங்க வாழ்க்கையில இந்த காரியத்துல ஒரு அற்புதம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடப்பதாக. ஆமேன், ஆமேன்.